காதலுக்கும் கட்டுப்பாடு வேண்டும். இவ்வளவு நெருக்கமாக வந்தால் யார் கண்ணாவது பட்டிட போகிறது. கூண்டுக்குள்ளே நாம் இருவரும் இலை மறைவு காய் மறைவாக காதலிப்போம். நமக்கு சொட்டு நீரே போதும். ஆத்துல குடிச்சாலும் அளவாக குடிப்போம். ஒண்ணுமே சாப்பிடல, வெறும் வயித்துல தண்ணி வேண்டாம்டி, இன்னும் பழம் பழுக்கட்டும். அப்போது தான் நன்றாக இனிப்பாக இருக்கும். நம்மள காக்க வச்சிட்டு நம்ம அப்பாவும் அம்மாவும் எங்கே போனார்களோ தெரியல. நெட்ட நெடுமரத்துல நிலா வெளிச்சத்திலே உன் அருகே நான் இருக்க, என்னருகில் நீ இருக்க எதற்காக இன்னும் தயக்கம்? அருகில் வாடி, நாம் இருவரும் நெருக்கமாய் வந்து உருகி உருகி காதல் செய்வோம். குழந்தை அருகில் வச்சிக்கிட்டு தள்ளுடி தூரமாக, நல்லவேளை நனையாமல் குடைக்குள் இருவரும் வந்து விட்டோம். முத்தம் வேகமாக கொடுத்தால் மெதுவாக கொடுடி போதும். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.